புதுச்சேரியில் கட்டப்படும் புதிய பேருந்து நிலையத்திற்கு முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் பெயர் சூட்டப்படும். முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். நடுவண் அரசின் மும்மொழி கொள்கையை அறிவுள்ள யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் காட்டம். நெஞ்சுவலி காரணமாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் வீடு திரும்பியதாக தகவல். திருவைகுண்டத்தில் மாணவன் தாக்கப்பட்ட வழக்கில் மாவட்ட ஆட்சியர் அறிக்கை அளிக்க மாநில தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் அறிவிக்கை. குமரி மாவட்டம் அருமனை அருகே யானை மீது மதுபோதையில் படுத்துறங்கிய பாகன் மீது வழக்கு பதிவு. வந்தவாசி ஜலகண்டேஸ்வரர் கோவில் தேரில் தீப்பிடித்தது தொடர்பாக காவல்துறை விசாரணை. தடய அறிவியல் துறையினர் ஆய்வு. முழுநிலவு கிரிவலத்தையொட்டி விழுப்புரத்தில் இருந்து திருவண்ணாமலைக்கு நாளை சிறப்பு தொடர்வண்டி இயக்கம். புதுக்கோட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் இரண்டாவது நாளாக பெய்த கனமழை. பொதுமக்கள், விவசாயிகள் மகிழ்ச்சி. ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க கோரி ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தினர் தமிழ்நாடு முழுவதும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். வேலூர் மாநகராட்சியில் 2025-26 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை தாக்கல். புதிதாக 73 பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு.